அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான இடத்துல சீமான் அவர்கள் முன்னிலை வகிக்க போறாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் 26 தேர்தல் தமிழ்நாட்டையே புரட்டி போட போகுது அப்படின்னு தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பிரபலமான ஜோதிடராக இருக்கக்கூடிய ஜோதிடர் பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சீமானை குறித்து இவர் பேசிய பல நேர்காணல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைரலாக மாறி இருந்துச்சு. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னதாக இவர் கணித்த பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் 1% வாக்கு வங்கி வாங்கும் போதும் 7% வாக்கு வங்கி வாங்கும் போதும் சீமான் அவர்கள் வாங்க போறாரு அப்படின்றத முன்னாடியே கணிச்சு சொல்லிய காரணத்தினால இவர் சொல்லிட்டா நிச்சயமாக நடக்கும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் தற்போது பல நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவர் ட்ரெண்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் அப்படின்னா இவர் ஜோசியம் சொல்ற முறை அப்படின்னு சொல்லலாம். ஒரு வித அந்நிய பாஷையில பேசுறதும் அதற்கு பிறகு பல பேரால ஆரம்ப காலத்தில் கலாய்க்கப்பட்டதுனாலையும் இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ரொம்ப ட்ரெண்டான ஒரு ஜோதிடராகவும் இருந்துட்டு இருக்காரு. தற்போது நேர்காணலில் ரொம்ப நாட்களுக்கு பிறகு சீமான் குறித்து பேசியிருக்கக்கூடிய ஜோதிடர் பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா 26 தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டே இருக்க நிலையில 26 தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்க நிலையில சீமான் அவர்களுடைய எல்லா வேலைகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வரக்கூடிய இடையூறுகளும் அதிகரித்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது சீமானால வெல்ல முடியுமா அப்படின்னு பல பேருடைய கேள்விக்கு பதிலளிக்கிற மாதிரி ஜோதிடர் பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா எது எப்படியாக இருந்தாலும் 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமான் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்க போறாரு அப்படின்னும், ஏன்னா அவருடைய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்பவே சீராகவும் அவருக்கு முன்னிலை வகிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறதுனால நிச்சயமாக சீமான் அவர்கள் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறத யாராலுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக கட்சியுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக சீமான் அவர்கள் இருக்கிறதுக்கு தான் பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கணிப்பு சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜோதிடர் பாபு சொல்லியதற்கு ஏற்ற மாதிரியே மாணவர்களுடைய கருத்து கணிப்பு தகவல்களும் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு தான் பாமர மக்களுடைய ஆதரவு இருக்கு அப்படின்றதையும் காட்டுது. கிட்டத்தட்ட 70 மடங்கு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு தற்போது கிடைத்திருக்கு. 2021ஆம் ஆண்டு இருந்ததை விட 2025ஆம் ஆண்டு தற்போது சீமான் அவர்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பல மடங்கு வளர்ந்திருக்கு அப்படின்னும், அதுவும் ஒரு சில பகுதிகளில் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது ஆளுங்கட்சிக்கு கூட கிடையாது அப்படின்றத மாணவர்களுடைய கருத்து கணிப்பு தகவலும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.